அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் எலும்பு தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது நல்ல பஞ்சு போல் சூடான இட்லியோட இந்த எலும்பு தண்ணி குழம்பை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா 10 இட்லி கூட நீங்கள் அசால்ட்டாக சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த எலும்பு குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு டைம் 1/4 கிலோ எலும்பு வாங்கி இந்த தண்ணி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான எலும்பு தண்ணி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த எலும்பு தண்ணி குழம்பு செய்யறதுக்கு குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் இஞ்சி பூண்டை விழுத நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்துற வேண்டாம், 2 தக்காளி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தக்காளி குலைவாக இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1/4 கிலோ மட்டன் எலும்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நெஞ்செலும்பு இந்த மாதிரி நல்லி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. வெறும் எலும்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 கிலோ எலும்பை இதோடு சேர்த்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
எலும்பு நல்லா நிறம் மாறி வரட்டுங்க. அது வரையும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு 4-5 கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை இலை சேர்த்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது ஒரு 2 கொதி வரட்டுங்க. 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடிக்கலாம். கொதி வர்றதுக்கு முன்னாடியே குக்கரை மூடிடாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 சில்லு தேங்காவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த அளவுக்கு இதை நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ குக்கரில் நல்லா இந்த மாதிரி விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகட்டுங்க. இப்போ ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எலும்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 4 கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்து நீங்கள் இந்த எலும்பு குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுது நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, குழம்பு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ஜஸ்ட் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் மட்டும் போதும், ரொம்ப விசில் விட்டுறக்கூடாது, கத்திரிக்காய் எல்லாமே ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு விசில் வச்சாச்சு, கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ரொம்பவே சுவையான எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. நார்மலாக நம்ம கறி குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி 1/4 கிலோ எலும்பு மட்டும் வாங்கி இந்த எலும்பு தண்ணி குழம்பு வச்சு பாருங்க. இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காரசாரமான ஒரு குழம்பா இது இருக்கும். இப்போ இந்த குழம்பை நம்ம தாளிச்சுக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2-3 கிராம்பு, ஒரே ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான மட்டன் எலும்பு தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் பார்த்துட்டு எலும்பு குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.